Welcome to everyday cooking. இன்றைக்கி நம்ம செம்ம டேஸ்ட்டாக பெங்கன் பர்த்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, ஏன் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். யூகேல என்கிட்ட தீ அடுப்பு கிடையாது, அங்கே எலக்ட்ரிக் அடுப்பு. அதனால நான் இதை அவனில் வைக்க போகிறேன். நீங்கள் அவனில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, டைரெக்டாக தீயிலே காட்டி இதை சுற்றலாம். அவனில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை பேக்கிங் ட்ரேயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை இந்த மாதிரி 2 பெரிய கத்திரிக்காய். இந்த எக் பிளான்ட்டில் ஒரு 4-5 இடத்துல கோடு போடுங்க. அதில் பூண்டை சொருகி நம்ம சுட்டெடுக்க போகிறோம். பெரிய பூண்டாக இருந்தால் 4லேருந்து 5 பூண்டு வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சொருகுங்க. 2 கத்திரிக்காய் மொத்தம். ஸோ 4-5 பூண்டுங்கிறது 2 கத்திரிக்காய்க்கும் சேர்த்து தான். இங்கே நம்மளோட மொதல் கத்திரிக்காய் ரெடி, ரெண்டாவது கத்திரிக்காவும் ரெடி. இந்த ரெண்டுலேயும் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிடுங்க. இதை ஒன்று நீங்கள் அலுமினியம் ஃபாயிலை சுற்றி தீயில காட்டிடலாம், இல்லை டேரெக்டாக கூட நீங்கள் தீயில காட்டிடலாம். ஈஸியாக வெளித்தோல் சுற்றும். இல்லையா 30 நிமிஷம் 250 டிகிரி செல்சியஸில் அவனில் வச்சிடுங்க. கத்திரிக்காய் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கறி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது காரம் வேணுங்கிறவங்க கடிச்சிக்கிறதுக்கு, அதனால் உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகாய் வேணுமோ அதை நல்லா வறுத்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் இங்கே ரெடி ஆகிடுச்சு, நான் வெளியில் எடுத்துடுறேன். இதே எண்ணெயில் ஒரு நறுக்குன பெரிய வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு நறுக்குன இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு 2 தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா வதக்க ஆரம்பிங்க. தக்காளி மசிய வதங்கணும். தக்காளி வதங்கிருச்சுன்னா அரை கப் பட்டாணி. நான் இங்கே ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா ஃப்ரெஷ்ஷாக கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனதும் பச்சை வாசம் போயிடும். அதுக்கப்புறம் 1 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. தண்ணி சேர்த்தாச்சு. பட்டாணி வேகணும் இல்லையா, அதனால மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இது குக் பண்ணுவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். இங்கே கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. இதில் காம்பை எடுத்துகிட்டு தோலை நீக்கிடணும். நான் இங்கே அவனில் வச்சு எடுத்திருக்கேன். இதே இது நீங்கள் டைரக்ட் தீயில் காட்டியிருந்தால் ஸ்கின் இன்னுமே ஈஸியாக வெளியில் வந்திருக்கும். மொத்தத்துக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் வெந்திருக்கணும், ஸ்கின்னை ரிமூவ் பண்ணியிருக்கணும். இதை நல்லா மசிச்சிருங்க. எவ்வளோ தூரம் மசியுதோ அவ்வளோ தூரம் மசிச்சிருங்க. இப்போ நம்ம கறிக்கு வரலாம். இங்கே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கறி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதை கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் மசியலை இதில் சேர்த்து கலந்து விட்டுற வேண்டியதுதான். நீங்கள் எந்த ஒரு கறியோ கிரேவியோ செய்யும்போது இந்த மாதிரி ஊற்றின எண்ணெய் மேலே மிதந்து வர வரைக்கும் குக் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இங்கே நம்ம கத்திரிக்காவை சேர்த்தாச்சு. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணலாம்.
இதை கொஞ்ச நேரம் தான் நீங்கள் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஏற்கனவே கத்திரிக்காய் வெந்தது, பட்டாணியும் வெந்தது தான். ரெடி ஆயிடுச்சுன்னா நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி கலந்து விட்டுருங்க. இந்த கத்திரிக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி வேறு கத்திரிக்காய் ரெசிபிஸ் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இங்கே நம்மளோட பேங்கன் பர்த்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.